ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
மக்களவை தேர்தலுக்காக கூட்டணி அமைத்து வெற்றி பெற அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. வட மாநிலங்களில் நிதிஷ்குமாரின் திடீர் பல்டி, மமதா பானர்ஜியின் உள்ளடி வேலை என்று காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணிக்கு அடிமேல் அடி விழுந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அந்த கூட்டணி பலமாக உள்ளது என்றே கூறலாம். இண்டி கூட்டணியை வட மாநிலங்களில் அசால்ட்டாக கையாளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தென் மாநிலங்கள் சற்று சவாலாகவே உள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை சேர்க்க தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல பாமக மற்றும் தேமுதிகவை சேர்ந்தவர்களிடம் பாஜகவினரும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வருகின்றன. சமீபத்தில் பாமகவுடன் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து எந்த பக்கம் சேரலாம் என்று பாமக தீவிரமாக யோசித்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் உள்ள கட்சிகளுக்கு கூட்டணிக்கான கதவு திறந்துள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த பரபரப்பான அரசியல் சூழலில் தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha தலைமையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நடந்த சம்பவங்கள் தான் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற தேமுதிக தலைமையை தீவிரமாக யோசிக்க தூண்டியுள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவுடன் செல்வதுதான் கட்சிக்கு வலு சேர்க்கும் என்று பிரேமலதாவுக்கு அறிவுரை வழங்கியுள்ளனர். அதிமுக பாமக கூட்டணி அமையும் பட்சத்தில் அந்த கூட்டணியில் சேர்ந்தால் தேமுதிகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். Premalatha vijayakanth பொறுத்தவரை நான்கு மக்களவை சீட் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது.
மொத்தம் நாலு வழி தான். ஒன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், பிஜேபி அலையன்ஸ், இல்லை என்னால் தனி. இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து. மீதி இருக்கின்ற மூணு அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு, அதாவது எப்படி நாங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பதினான்கு சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதிமுகவில் தற்போதைய சூழலில் மாநிலங்களவை சீட் கிடையாது என்பதும் அதற்கு இன்னும் ஓராண்டு ஆகக்கூடும் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் பாஜகவில் அப்படி இல்லை. ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உள்ளது. குறிப்பாக ஓரிரு மாதங்களில் பாஜக ஆளும் பல மாநிலங்களில் ராஜ்யசபா சீட் காலியாகிறது. இதனால் அதிமுகவை விட பாஜக கூட்டணியில் இணைந்தால் ராஜ்யசபா எம்பியாக முடியும் என்பதே பிரேமலதாவின் கணக்காக உள்ளது. ராஜ்யசபா சீட்டுக்காக தேமுதிகவுக்கு பாஜக எந்த அளவு தேவைப்படுகிறதோ அதே அளவு தேமுதிகவின் வாக்கு வங்கியும் விஜயகாந்த் மறைவால் ஏற்பட்ட அனுதாப ஓட்டுகளும் பாஜகவுக்கு தேவைப்படுகிறது. கட்சியை சிறப்பாக வழிநடத்த மக்கள் பிரதிநிதி பதவி முக்கியம் என்பதை தெரிந்து வைத்துள்ள Premalatha பாஜக கூட்டணியில் சேர அதிகம் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இதனிடையே கூட்டணி குறித்து முடிவு எடுக்கும் அதிகாரத்தை பிரேமலதாவிடம் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கொடுத்திருப்பதால் விரைவில் தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு தெரிந்துவிடும். பாஜகவுடன் கூட்டணி திட்டவட்டமாக முடிவு செய்துள்ள அதிமுக ஒருபுறம், பாஜகவுடன் சேரலாமா வேண்டாமா என்று குழப்பத்தில் இருக்கும் பாமக ஒருபுறம் என்று இருக்க, மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் நாட்டுப்பற்றை பின்பற்றி தேசிய கட்சியில் சேர்ந்து பாஜகவுக்கு பலம் சேர்க்க போகிறதா அல்லது மாநில கட்சியின் கூட்டணியில் சேரப்போகிறதா தேமுதிக என்று இன்னும் ஒரு சில நாட்களில் வெளிச்சமாகிடும்.